அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சேதுராமலிங்கம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையிலேருந்து வர்றேன். எனக்கு இந்த ALP class வந்து பிஹைண்ட் வுட்ஸில் நம்ம குரு ஐயாவும் ராஜேஷ் சாரும் பேசிக்கிட்டு இருந்த மீம்ஸை பார்த்தேன். அதை பார்த்த உடனே சரி எப்படி காலையில் 4:30 மணிக்கு கிளாஸ் எப்படி ஆரம்பிக்குது, அதை அட்டன் பண்ணுவோமேன்னு ஒரு ஆர்வத்தினால சரின்னு சொல்லிட்டு உடனே பணத்தை கட்டி இந்த பேசிக் கோர்ஸில் சேர்ந்தேன். அதில் என்னென்னா லக்னம் வளருது, லக்னம் மாறுது, 10 வருஷத்துக்கு ஒரு தடவை லக்னம் மாறுது அப்படிங்கிற சொன்ன வார்த்தை எனக்கு வந்து புதுமையாக பட்டுச்சு. அதனால் நான் வந்து சரி என்ன பார்ப்போமே அப்படின்னு சொன்னேன். நான் பிறந்தது மேஷ லக்னம், இப்போ போய்கிட்டு கன்னியா லக்னம் துலா லக்னம் மாறுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே கிளாஸுக்கு ஜாயின் பண்ணேன். கிளாஸு கரெக்டாக 4:15 ஆரம்பித்தோன்னே நல்ல பக்தி சிரத்தையோட காலையில் எழுந்திரிச்சு நல்லா கிளாஸ் அட்டன் பண்ணோன்னா மனசு திருப்தியாக இருந்துச்சு. முதல்ல கிளாஸ் நல்ல மெதுவாக எல்லாத்துக்கும் புரியும்படியாக தெளிவாக, எனக்கு அடிப்படை ஜோதிட வகுப்புகள் தெரியாது. இந்த கிளாஸுக்கு நான் ஜாயின் பண்ண உடனே எல்லா நட்சத்திரங்கள் பலன்கள் எல்லாருமே ஒவ்வொன்றா தெளிவாக எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லிக் கொடுத்தாலும் நான் வீட்டிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணி என்ன ஏதுன்னு தெரிஞ்சால் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. தமிழ் புரிஞ்சு தெரிஞ்சவங்க அவ்வளோ பேருமே இந்த கிளாஸை ஈஸியான கிளாஸு அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தாப்புல இதோட எல்லா டீச்சர்ஸு அவங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நல்லபடியாக பொறுமையோட தெளிவாக புரியும்படி கிளாஸில் இந்த ஜூம் மீட்டிங்னு வச்சு எல்லாமே ரொம்ப தெளிவாக எனக்கு சொல்லிக் கொடுத்து நல்லபடியாக கொடுத்து கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சிறப்பு என்னென்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கைடுன்னு ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணாங்க. அது மாதிரி கைடு நமக்கு ஏதாவது கிளாஸில் கேட்க முடியாத ஒரு கேள்விகளை, முக்கியமாக அந்த வகுப்பில் பேசக்கூடியது கேள்விகள் மட்டும்தான் கேட்கணும். வேறு வேறு ஏதாவது வார்த்தைகளை எதுவுமே பிரயோகப்படுத்தக்கூடாது. கேள்விகளை கேட்கும்போது அந்த கேள்விகளை நம்முடைய கைடுகிட்ட கேட்டு அவங்க வழிகாட்டின்படி ரொம்ப தெளிவாக இந்த வகுப்பு போய்கிட்டு இருக்கு. நான் இந்த பேசிக் கிளாஸ் முடித்து இப்போ அட்வான்ஸ் கிளாஸ் போய்கிட்டு இருக்கேன். இதில் வந்து கர்மா கிளாஸ்னு ஒன்று நடத்துனாங்க. இந்த கர்மா கிளாஸ் நம்ம என்ன கர்மா வாங்கிட்டு வந்து சேர்ந்துருக்கோம், அதை எப்படி கழிக்கணும், யார் யார்கிட்டலாம் மன்னிப்பு கேட்கணும், என்னென்ன செஞ்சது செய்யக்கூடாதது எல்லாமே கிளாஸை தெளிவாக சொன்னாங்க. அதன் அடிப்படையில் நான் வந்து கிளாஸுக்கு சேர்றதுக்கு ரொம்ப கோபமாகவும் டென்ஷனாகவும் இருந்தாலும் இதுதான் நடக்கும், இதுதான் இப்படி தான் போகும் அப்படின்னு தெளிவாக மனசில் ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையை இப்படி தான் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் மாதிரி அமைதியாக வாழ்க்கையை இருந்து வேடிக்கை பார்க்குறாப்புல எதையும் தாங்கக்கூடிய, எதையும் மனசில் சகித்து கொள்ளக்கூடிய பக்குவம் இந்த கிளாஸில் வந்தோடனே எனக்கு கிடைச்சிச்சு. அதாவது எனக்கு கிளாஸ் எடுத்த Uma Venkat madam, Santhakumar sir, Shanthi Devi madam, Sathyanarayanan sir, என்னோடய கைடு சுப்பிரமணியம் சார், இவங்க எல்லாரோட ஒத்துழைப்பும் ஒருத்தரை வந்து என்ன வந்து இவ்வளவு தெளிவாக இந்த ஒரு 30 நாள் ஒரு மாதத்துக்குள்ளே ஜாதகத்தை பற்றி என்ன ஏதுன்னு பேசக்கூடிய அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம குருஜி ஐயா பொது உடைமை மூர்த்தி ஐயா தான். அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு லக்னம் வளருதுங்கிறத ஒரு இதை கண்டுபிடிச்சி சொல்ல போய், நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது உங்களுக்கு லக்னம் மாறாதுன்னு சொல்கிறாங்க, அது ஒரே இடத்துல வச்சு பார்க்குறாப்புல இருந்துச்சு. இது லக்னத்தை நகர்த்தி நகர்த்தி பார்க்கும்போது பலன்கள் வந்து துல்லியமாக உண்டானபடி நடக்குது. அதே மாதிரி நம்ம சந்தேகமும் தீர்ந்துடுது. ஒவ்வொரு படிப்படியாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறி இந்த மாதிரி கிளாஸில் கிடைத்ததுக்கு எனக்கு ரொம்ப நான் பாக்கியம் செஞ்சுருக்கிறேன். ஐயாவை நேரில் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப சிறப்பு. நன்றி. எல்லாருமே அந்த சாஃப்ட்வேரு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் எல்லோரும் பயன்படுத்தி வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் மாதிரி, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்ப மாதிரி வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணும். நம்மளோட எதிர்காலத்தை என்னங்கிறது கணிச்சிக்கிறதுக்கு ரொம்ப பயனுடையாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி, வணக்கம்.